வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் படம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மௌனகுரு, மகாமுனி ஆகிய வெற்றி படங்களை கொடுத்த சாந்தகுமார் இயக்கத்தில் வெளியாக இருக்கும் படம் ரசவாதி. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மண்ணை பொன்னாக்கும் ரகசிய கலையை அறிந்தவனே ரசவாதி அப்படிம்பாங்க. அறிவியலோடு நெருங்கிய தொடர்புடைய ரசவாதத்தை திரைக்கதையில் ஏற்றி இயக்குனர் சாந்தகுமார் கொடுத்திருக்கும் படம் தான் இந்த ரசவாதி. படத்தின் நாயகன் அர்ஜுன் தாஸ் ஒரு சித்த மருத்துவர். மனவாழ்வில் நடந்த கசப்புகளை மறந்து அமைதியாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக கொடைக்கானலுக்கு போகிறாரு. அங்கே மக்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டு இயற்கை மற்றும் உயிரினங்களோடு வாழ்ந்து வராரு. அங்கிருக்கும் நாயகி தான்யா ரவிச்சந்திரனுக்கும் அர்ஜுனுக்கும் இடையே நட்பு ஏற்பட்டு அது காதலாக மலருது. இந்த நிலையில் பணிமாற்றம் பெற்று கொடைக்கானலுக்கு வரும் காவல்துறை ஆய்வாளர் சுஜித் சங்கர் அர்ஜுன் தாஸை கண்டதும் கோபம் கொள்கிறாரு. அவரது அமைதியான வாழ்க்கையை சீர்குலைக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறாரு. அர்ஜுன் தாஸ் ஒதுங்கி போனாலும் ஓயாமல் தொந்தரவு கொடுக்குறாரு. அது ஏன், எதற்காக, அதன் முடிவென்ன ஆகிய கேள்விகளுக்கான விடைத்தாள் தான் இந்த படம். இறுக்கமான முகம், கரகரத்த குரல் ஆகியன தன் அடையாளங்களை மாற்றி புதிதாக தெரிகிறார் அர்ஜுன் தாஸ். காதல் காட்சிகளிலும் மிக இயல்பாக இருக்கார் என்பது கூடுதல் பலம். தான்யா ரவிச்சந்திரன் போல் ஒருவர் நட்பாகவோ காதலியாகவோ நமக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும் என்று ஏங்க வைக்கும் அளவுக்கான கதாபாத்திரத்தில் மிக அழகாக பொருந்தி நற்பெயர் பெற்றிருக்காரு. படத்தில் இன்னொரு நாயகி புதுமுகம் ரேஷ்மாவும் நன்றாக நடிச்சிருக்காரு. அது அவருக்கு மட்டுமின்றி படத்துக்கும் நன்மை சேர்த்திருக்கு. வில்லனாக நடித்திருக்கும் சுஜித் சங்கர் தன் நடிப்பின் மூலம் யார் இவர் என கேட்க வச்சிருக்காரு. இதனால் இனி நிறைய படங்களில் இவரை காணும் வாய்ப்பு இருக்கு. GM Sundar, Rishikanth, Ramya Subramanian ஆகியோரும் தங்கள் பங்கை நிறைவாக செஞ்சிருக்காங்க. கொடைக்கானல் கதைக்கலாம் அப்படின்னா ஒளிப்பதிவாளர்களுக்கு செம குசி வரும். இந்த படம் ஒளிப்பதிவாளர் சரவணன் இளவரசுவும் அதற்கு விதிவிலக்கல்ல. அழகும் அமைதியும் காட்சிகளில் நிறைஞ்சிருக்கு. தமன் எஸ் இசையில் பாடல்கள் இதமாக இருக்குது. பின்னணி இசையும் சுகமாக அமைஞ்சிருக்கு. எடுத்துக்கொண்ட கதை, அதன் களம் ஆகியவற்றில் மட்டும் பயணம் செய்யாமல் அந்த பாதையில் இடம்பெறும் பல்வேறு படிமங்களை திரையில் கொண்டு வந்து ஒரே காட்சியில் பல குறிப்பிடத்தக்க அம்சங்களை சொல்லிச் செல்பவர் தான் இந்த இயக்குனர் சாந்தகுமார். இந்த படத்திலும் அந்த ரசவாதம் நிறைந்தே இருக்கு. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.